Friends, welcome to VEDHAM MATHS. நம்ம பத்தாம் வகுப்பில் அளவியல் பாடம் பயிற்சி மூணு பு ஏழு புள்ளி மூணில் ஐந்தாவது கணக்கு பார்க்கலாம். ஒரு மருந்து குப்பி ஒரு உருளையின் இருபுறமும் அரைக்கோளம் இணைந்த வடிவில் உள்ளது. சரிங்களா? ஒரு டியூப் மாத்திரை இருக்குது இல்லைங்களா, அதில் இருபுறமும் என்ன அரைக்கோளம் இணைந்த வடிவில் உள்ளதாம். குப்பியோட மொத்த நீளம் வந்து பன்னெண்டு மில்லிமீட்டர் மற்றும் விட்டம் மூணு மில்லிமீட்டர் எனில் அதில் அடைக்கப்படும் மருந்தோட கன அளவை காண்க. இப்போது இந்த மருந்து குப்பியோட மொத்த நீளம் உயரம் வந்து பன்னெண்டு மில்லிமீட்டர், இதோட விட்டம் மூணு மில்லிமீட்டருங்களா. அப்போது இதோட ஆரம் என்னவா இருக்கும்? விட்டம்னா அந்த ரெண்டால் வகுத்தோமா அது வந்து ஆரங்களா. விட்டத்தை ரெண்டால் வகுத்தா நமக்கு ஆரம் கிடைக்கும். இப்போ ஒரு அரைக்கோளத்தோட ஆரமும் உயரமும் சமம் நம்ம முதல் கணக்குலேயே சொல்லியிருக்கோமா. அப்போது உயரமும் நமக்கு என்னதான் இருக்கும்? மூணு பை ரெண்டு, அதாவது அடித்தா என்ன கிடைக்கும்? ஒன்று புள்ளி ஐந்துன்னு கிடைக்குங்களா. ஒன்று புள்ளி ஐந்து மில்லிமீட்டர். அப்போது இங்கேயும் ஆரம் ஒன்று புள்ளி ஐந்து, உயரமும் ஒன்று புள்ளி ஐந்துங்களா. இப்போ இங்கே ஒரு ஒன் இது வரையிலும் ஒரு ஒன்று புள்ளி ஐந்து மில்லிமீட்டர், இது வரையிலும் ஒரு ஒன்று புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் இருக்குது. சரிங்களா? மில்லிமீட்டர் இருக்குது. அப்போது ரெண்டு ஒன்று புள்ளி ஐந்து எவ்வளோ? மூணுங்களா. அப்போ மூணு மில்லிமீட்டரை இந்த பன்னெண்டுலேருந்து கழிச்சோமா நமக்கு வந்து என்ன கிடைக்கும்? ஒன்பதுன்னு கிடைக்குங்களா. அதுதான் வந்து இந்த உருளையோட உயரம். சரிங்களா? அந்த உருளையோட உயரம் வந்து நமக்கு என்னவாக இருக்கும்? பன்னெண்டு மைனஸ் மூணு, ஒன்பது மில்லிமீட்டர் தான் நமக்கு இந்த உருளையோட உயரம். இதிலிருந்து இது வரையிலும் இருக்கிற உயரம். சரிங்களா? இப்போ பார்க்கலாங்களா? உருளை உருளையோட ஆரம் என்ன நமக்கு? உருளை இணைந்த உருவங்கள்னாவே ஆரம் வந்து அரைக்கோளம் உருளை ரெண்டுக்குமே வந்து சேமாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்கோமா. அப்போ மூணு பை ரெண்டு, இங்கேயும் மூணு பை ரெண்டுங்களா. அதாவது ஒன்று புள்ளி ஐந்துன்னு எழுதிக்கலாம், மூணு பை ரெண்டுன்னு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதோட உருளையோட உயரம் வந்து ஒன்பது மில்லிமீட்டர். இப்போது அரைக்கோளத்துக்கு அதே தான் சேம் தான் வரும், ஏன்னா உயரமும் ஆரமும் சமம், மூணு பை ரெண்டே தான் வரும். இப்போ இந்த குப்பியில் அடைக்கப்பட்ட மருந்தோட கன அளவு என்னென்னா நம்ம என்ன பண்ணணும்? இந்த உருளையோட கன அளவையும் ரெண்டு அரைக்கோளங்களோட கன அளவையும் கூட்டணுமா நமக்கு இந்த மொத்த குப்பியில் இறைக்கப்பட்ட மருந்தோட கன அளவை கண்டுபிடிச்சிடலாம். உருளையின் கன அளவு நமக்கு என்ன தெரியும்? பை ஆர் ஸ்கொயர் ஹெச்சுங்களா, ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு, ஏன்னா ரெண்டு அரைக்கோளம் இருக்குது, அப்போ ரெண்டு இன்ட்டு அரைக்கோளத்தின் கன அளவு two by three pi r cube. சரிங்களா? ரெண்டுலேருந்தும் காமனாக பை ஆர் ஸ்கொயர் இருக்குங்களா. பை ஆர் ஸ்கொயரை காமனாக வெளியே எடுத்துட்டோமா ரிமைனிங் இங்கே என்ன இருக்கும்? ஹெச் இருக்கும்.
ப்ளஸ் ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கணுமா நாலு பை மூணுன்னு இருக்கும். பை ஆர் ஸ்கொயரை வெளியே எடுத்துட்டோம். ரிமைனிங் இங்கே ஒன்று ஒரு ஆறு இருக்குங்களா? க்யூப்பில் ஸ்கொயர் வெளியே போயிடுச்சுன்னா ஒரு ஆறு இருக்கும். இப்போது இதுக்கு வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணலாங்களா? இப்போது பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரம் வந்து மூணு பை ரெண்டுங்களா? ஆரம் மூணு பை ரெண்டு, உயரம் என்னது ஒன்பதுங்களா? உருளையோட உயரம் ஒன்பது millimetre plus four by three, ஆரம் வந்து மூணு பை ரெண்டுங்களா? இப்போது இந்த மூணு மூணு கேன்சல் ஆகிடும். ரெண்டு ரெண்டும் ரெண்டு ரெண்டு நாலுங்களா? ஓ ரெண்டு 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 நாலு. இங்கே ஒன்பது ஒரு ரெண்டு இருக்குது, பதினொன்றுன்னு கூ கூட்டிக்கலாங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே இருபத்தி ரெண்டு, இந்த ரெண்டு அடிக்கலாங்களா? பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டுங்களா? அப்போ ரெண்டையும் பெருக்கணுமா மும்மூ ஒன்பது, ஒன்பதையும் பதினொன்றையும் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? தொண்ணூற்றி ஒன்பதுன்னு கிடைக்குங்களா? டிவைடட் பை இங்கே கீழே என்ன இருக்குது? ஏழு ரெண்டு பதினாலுன்னு இருக்குது. ஓகேங்களா? பெருக்கல் ரிமைனிங் என்ன இருக்குது? ஒன்பதையும் ரெண்டையும் கூட்டினோமா பதினொன்று. இப்போது தொண்ணூற்றி ஒன்பதையும் பதினொன்றையும் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? தொண்ணூற்றி ஒன்பது பதினெட்டு பத்து, ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பது டிவைடட் பை பதினான்குன்னு கிடைக்கும். இப்போ ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதை பதினாலால் நம்ம வகுக்கும்போது ஏழு பதினாலு தொண்ணூற்றி எட்டுன்னு வருங்களா? ஏழு நான்கு இருபத்தெட்டு, ரிமைனிங் ரெண்டு, ஏழு ரெண்டு ஒன்பது. ரிமைனிங் நூற்றி எட்டுலேருந்து தொண்ணூற்றி எட்டை கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? பத்தில் ஒன்பது கழிச்சா ஒன்றுங்களா? பத்துன்னு வரும். அடுத்தது ஒன்பதை கீழே இறக்கி போட்டால் ரிமைனிங் வந்து ஏழு, ஏழு வந்து தொண்ணூற்றி எட்டுன்னு வருங்களா? ரிமைனிங் நமக்கு என்ன வரும்? பதினொன்றுன்னு வரும். அடுத்து புள்ளி வச்சு ஜீரோ சேர்த்தலாங்களா? ரிம் மறுபடியும் நம்ம வந்து ஏழாம் வாய்ப்பாட்டால் தான் போடணும். தொண்ணூற்றி எட்டுன்னு வரும். பத்தில் எட்டு கழிச்சா ரெண்டு, இங்கே ஜீரோ இருக்கும். பத்து, பத்தில் ஒன்பது கழிச்சா ஒன்றுங்களா? பன்னெண்டு. நெக்ஸ்ட்டு மறுபடியும் ஜீரோ சேர்த்துனோமா நமக்கு என்ன வரும்? எட்டு வருங்களா? நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, ரிமைனிங் மூன்று எட்டு, எட்டு மூணு பதினொன்றுங்களா? ரிமைனிங் நூற்றி இருபதில் நூற்றி பன்னெண்டை கழிச்சோமா நம்மளுக்கு எட்டுன்னு கிடைக்குங்களா? எட்டு. அடுத்து மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம்? ஜீரோ சேர்த்துலாங்களா? ஐந்து வருங்களா? ஐநாங் இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டு, அஞ்சு ரெண்டும் ஏழு, ரிமைனிங் பத்துன்னு கிடைக்கும். இப்போது புள்ளிக்கு அடுத்து நம்ம மூணு ஸ்தானம் எடுத்துக்கிட்டால் போதுமானது. ஓகேவா? எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு எட்டு ஐந்து. இதை நம்ம எப்படி முழு நம்பராக மாற்றலான்னா எழுபத்தி ஏழு ரெண்டு ஸ்தானம் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்தானம்னா மூணாவது ஸ்தானம் வந்து அஞ்சு, அஞ்சை விட பெருசாக இருந்தால் ரெண்டாவது ஸ்தானத்தோட ஒன்று கூட்டிக்கணுங்களா? அப்போது ஏழு, இது அஞ்சு இருக்கிறதுனால ஒன்பதுன்னு கூட்டிக்கலாம். கன சென்டிமீட்டர், அதாவது கன மில்லி மீட்டர்னு வரும். ஏன்னா நமக்கு கேள்வியில் எல்லாமே மில்லி மீட்டரில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கணக்கு முடிந்தது. அடுத்த கணக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.